வணக்கம், நான் ரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: மூளை அறுவை சிகிச்சையின் போது பியானோ இசைத்த நோயாளி. மத்திய பிரதேசத்தின் போபாலில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை டாக்டர்கள் நோயாளியின் மூளையில் வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்தனர். அப்போது நோயாளி பியானோ வாசித்தார். ஹனுமான் சாலிசா சுலோகங்களை உச்சரித்தார். பீகாரின் பாஸ்கர் மாவட்டத்தை சேர்ந்த 28 வயது நபருக்கு அடிக்கடி வலிப்பு ஏற்பட்டது. அவரை பரிசோதித்த எம்பியின் போலியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை டாக்டர்கள் மூளையில் உடல் லயங்கள் கட்டுப்படுத்தும் மோட்டார் கார்டெக்ஸ் பகுதியில் வளரும் கட்டியால் இந்த பிரச்சனை ஏற்படுத்துவதை கண்டறிந்தனர். இதையடுத்து உடனடியாக அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று அறிவித்தனர். வழக்கமாக அறுவை சிகிச்சையின் போது நோயாளிக்கு மயக்க மருந்து செலுத்தப்படும். ஆனால் இந்த அறுவை சிகிச்சை போது நோயாளி விழிப்புடன் இருக்க வேண்டும். அவருடைய உடலியங்களை கண்காணிப்பதை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். இதன்படி சமீபத்தில் அந்த நபருக்கு மூளையில் அறுவை சிகிச்சை நடந்தது. அப்போது அவரின் உடலியக்கத்தை கண்காணிக்க அவரிடம் டாக்டர்கள் பேச்சு கொடுத்தபடி இருந்தார். மேலும் அறுவை சிகிச்சை நடந்தபோது அந்த நோயாளி பியானோ வாசித்தார். மேலும் ஹனுமான் சாலிசா சுலோகங்களையும் உச்சரித்தார். இந்த சமயத்தில் டாக்டர்கள் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்து முடித்தனர். இது குறித்து டாக்டர்கள் கூறுகையில், நோயாளியின் மூளையிலிருந்து கட்டி வெற்றிகரமாக அகற்றப்பட்டது. தற்போது அவர் குணமடைந்து வருகிறார். எந்த பக்க விளைவுகளும் இல்லை என்றனர். நன்றி.